நன்றி.
ஆனந்தமாய் உன்னை ஆராதனை செய்து நீ வர வேண்டும் வடி வேலவா வள்ளி மணவாள.
உலக தமிழ் சொந்தங்களே, open talk tamil YouTube சேனலில் தற்போது நாம் பார்க்க போகிற வீடியோ வியட்நாமில் நடைபெற்ற உலக தமிழர் மாநாட்டில் சென்னையைச் சேர்ந்த கிரானைட் தொழிலதிபர் கௌரிசங்கர் ஆற்றிய உரையை தாங்க பார்க்க போகிறோம். முருக பக்தரான இவர் உலக தமிழர் மாநாட்டில் முருகன் பாடலை பாடிய போது அங்கிருந்த உலகத் தமிழர்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என கரகோஷம் எழுப்பியது உலகத் தமிழர் மாநாட்டில் தமிழ் கடவுளின் பெருமையை பறைசாற்றியதாக இருந்தது. வாங்க வீடியோவை பார்க்கலாம்.
சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய கிரானைட் பிஸ்னஸில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஐயா கௌரி சங்கர் அவர்கள் இப்பொழுது மாநாட்டில் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை கிரண் ஐயா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பில் சிறப்பு செய்யப்படுகிறது.
உலகளாவிய என் அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் மனமார்ந்த வணக்கங்களும் மற்றும் சித்தரையா திரு தணிகாச்சலம் அவர்கள் இவ்வளவு அழகான ஒரு மாநாட்டை, அதுவும் கடல் கடந்து வந்து எல்லா தமிழ் நெஞ்சங்களையும் பார்க்க எனக்கு கொடுத்த ஒரு மகிழ்ச்சி, மிக்கவும் மகிழ்ச்சி. ரசிகர்கள் எல்லாம். ஸோ என்னுடைய சின்ன ஆசை என்னவென்றால், பிஸ்னஸ் இது ஒரு அழகானது. நான் என்னுடைய வயதில் நான் சந்தித்த பெரும் இடர்களையும் சாதனைகளையும் சுற்றாத ஊர் இல்லை. China, Taiwan, Malaysia, Singapore, வியட்நாமில் Ho Chi Minh city மற்றும் குயினான் சிட்டியில் இன்றும் நான் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறேன். தமிழ்நாட்டிலிருந்து எக்ஸ்போர்ட் இங்கே அதிகமாக பண்ணி கொண்டிருக்கிறேன். என்னுடைய குவாரி இது என்னுடைய சாதனையில் ஒரு படைப்பு. இதுதான் என்னுடைய குவாரி. இது ஜப்பானுக்கு மிகவும் monuments, that is a monuments, கல்லறை பளிங்கு கற்கள் என்று சொல்வார்கள். அதற்கு டிசைன் செய்து நாங்கள் ரப்லாக்காக ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ ஒரே ஒரு விஷயம், உங்கள் அனைவருக்கும், வியாபாரம் செய்ய வந்த அனைவருக்கும் என்னுடைய தாழ்வு வேண்டுகோள், பிஸ்னஸில் பொய் சொல்ல வேண்டாம், திருட வேண்டாம், ஏமாற்ற வேண்டாம். அவர்களும் உங்களுடைய சகோதரர்களை நினைத்து வியாபாரம் செய்தால் சத்தியமாக இந்த நிலைமைக்கு நாம் வருவோம். இதுதான் நிச்சயம். மற்றும் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், என்னுடைய கடைசி ஒரு தமிழ் முதற்கடவுளான முருகனை பற்றி ஒரே ஒரு பாடலை பாடிவிட்டு விடைபெறுகிறேன். ஓகே. வர வேண்டும் வடிவேலவா, நீ வர வேண்டும் வேலவா வள்ளி மணவாளா வரமருள்ளோலா நீ வர வேண்டும் வடி வேலவா. குறவள்ளி குஞ்சரி மறுவிடுங்குகனே, குறவள்ளி குஞ்சரி மறுவிடுங்குகனே, திருச்செந்தூரில் வளரும் ஆறுமுகனே, திருச்செந்தூரில் வளரும் ஆறுமுகனே. ஒரு மாங்கனி கேட்டு சிறு பிள்ளைத்தனமாக, ஒரு மாங்கனி கேட்டு சிறு பிள்ளைத்தனமாக உலகை வலம் வந்த சிவபாலா, ஒரு மாங்கனி கேட்டு சிறு பிள்ளைத்தனமாக உலகை வலம் வந்த சிவபாலா, உத்தம ஞானமருள் கதிர்வேலா. தொல்லை தரும் சூரரையும் வதைத்தனல் குமரனே, தொல்லை தரும் சூரரையும் வதைத்தனல் குமரனே, எல்லையில்லார் எழுத்தில் ஓம்கார பொருளே, எல்லையில்லார் எழுத்தில் ஓம்கார பொருளே. அட்டகாசம் செய்யும் துஷ்டனை அடக்க ஆறுமுகனே நீவா, வெற்றி சங்கு முழங்க வெந்நீர் அணிந்த கொடி பறக்க நீவா, மாயோன் மருகா மறுவிடும் குகனே நாயகனே நீ வருவாய், வள்ளி நாயகனே நீ வருவாய்.
Thank you.
பழனியில் வாழும் பழனியப்பா கந்தப்பா கதிர்காம வேலப்பா, ஆனந்தமாய் உன்னை ஆனந்தமாய் உன்னை ஆராதனை செய்தே நீ வர வேண்டும் வடி வேலப்பா. வள்ளி மணவாள வரமருளோலா நீ வர வேண்டும், முருகா வர வேண்டும், ஆறுமுகா நீ வர வேண்டும். அன்பார்ந்த என் தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் மற்றும் திரு தணிகாச்சலம் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, நன்றி.
கிழக்கு இலங்கையில் உள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பெரும்பாலான தமிழ் பேசும் உறவுகள் வசித்து வருகின்றார்கள். இவர்களுக்கு ஆங்கில புலமை என்பது மிகவும் தடையாக உள்ளது.
Kindergarten children to hands-on learning in STEAM workshops, every experience has been a step towards global.
அவர்களுடைய வழிகாட்டுதல்படி திட்டங்களை தொடங்கி வைத்து பின்னர் 1999ஆம் ஆண்டு இது சங்கத்திலிருந்து அறக்கட்டளை
College to KCCS made this collaboration possible. We are also grateful to Mrs. Nandini Rengasamy, the esteemed chairperson of Krishnammal College.
போது இன்னைக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் பியூஷ் கோயல் வந்து 5 லட்சம் பேரை நாங்கள் ஜப்பானுக்கு அனுப்புறோம்னு சொல்லியிருக்காரு. அதோடைய ஒரு நாங்கள் ஜப்பான்லேருந்து நிறைய புது புது technology, EV, electric vehicle, iron lithium, hydrogen fuel cell, Telangana.
இருக்கு குழந்தை இன்மை சிகிச்சை. இப்போ நீங்க ஜப்பான்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் தொகை குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இல்ல, அங்க மக்களே காணாம போயிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மகப்பேறு அப்படின்றது உலகம் முழுக்க குறைஞ்சிட்டு வருது. நான் அந்த செக்மெண்ட் தான் இருக்கேன். டெஸ்ட் டியூப் பேபி பத்தி உங்கள்கிட்ட பகிர்ந்ததுக்காக வந்திருக்கேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார். என்னுடைய பேர் டாக்டர் போரஸ் புருஷோத்தமன். நான் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஃபெர்டிலிட்டி செக்மெண்ட். இந்த செக்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா டாக்டரேட் இன் ஆண்ட்ராலஜி அப்படின்ற செக்மெண்ட்டை நான் டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கேன். இந்த ஆண்ட்ராலஜி செக்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆண்களுக்கான குழந்தையின்மை சிகிச்சையை சொல்லக்கூடியது. என்னுடைய துறை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இதில் கண்டுபிடிச்சது இந்த செக்மெண்ட்ல ஆண்களுக்கு மிக மிக குறைந்த விலையில 6 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் கண்டுபிடிச்சோம். இந்தியா முழுக்க இந்த மிஷின்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் 1 ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ், அதாவது குழந்தையின்மை சிகிச்சை பண்ணக்கூடிய எல்லா ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ்லையும் இந்த மிஷினை நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாலேஷன்.
Ai đã vi phạm những khóc chết bao ký ức xót xa hơi lệ, ai đã xuống ngồi những dòng sông cùng em ở trái quê hương đó, còn đã vẽ hình hài quê hương qua những khúc hát ru.